வந்து விட்டது வீல் சேர். புத்தா புதுசு. நீங்க சொன்ன நாம் ஒழுங்குபடுத்தி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம். ஐயா என்ன மகிழ்ச்சியா? பின்னுக்கு எங்கடா கூட
இதயபூமி நட்பணி மன்றம் தேவையறிந்து சேவை செய்யும் ஆற்றல் மிகு அமைப்பு. புலம்பெயர் தேசத்து பணிகளில் உறைந்து வறுமையில் வாழும் எமது உறவுகளுக்காக உதவிடும் அற்புத பணியை செப்பனவே செய்திடும் சீரான களம் இது. மீண்டும் ஒரு நாள் பரிசம்குளம் நோக்கி ஒரு நலத்திட்டம் தொடர்பில் எமது இதயபூமி நற்பணி மன்ற குழுமம் சென்று அலுவலகம் திரும்பிய போது ஒரு மெல்லிய குரல் அழைத்தது. அந்த குரல் எனது மனதை நெருடிய அழைப்பாக இருந்தது. ஒரு வயோதிபர், தம்பி என் வீட்டுக்கு வாருங்கள், எனது மனைவியின் நிலையை பாருங்கள், உங்களால் ஏதாவது உதவ முடிந்தால் உதவுங்கள் என்ற ஏதோ ஒரு ஏக்கத்துடனான அழைப்பாக இருந்தது. எமது குழுமம் அந்த வயோதிபருடன் உரையாடியவாறு அவரது வீட்டை நோக்கி சென்றது.
இதான் உங்களோட வீடா?
இதான்
அப்போ இங்கே யாரோட எல்லாரும் ஃபேமிலியா? மகளாகலும் மகனும்?
மகன் மருமகள் இருக்குது.
ம் ம்.
அவங்களுக்கு பிள்ளைகள் 4 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளெல்லாம் பார்க்குறது நான் தான்.
நீங்கள் வேலை செய்கிறீங்களா?
படிக்க சமையல் தான் நான் வீட்டில்.
என்ன வேலை செய்கிறீங்க? வீட்டில் சமைக்கிற மட்டும்தான்.
ஓ
அம்மா எப்படி இருக்கிறீர்கள்?
வள்ளியம்மாள் நீண்ட காலமாக அவரது கால்கள் தரையை தொட்டு நடக்கவில்லை. சாதாரணமான மனிதர்களைப் போல் அல்லாமல் அவரது கரங்களின் உதவியுடனே நடந்து வருகிறார். இடையிட்ட வயதில் அவரை பற்றி கொண்ட பாரிசவாத நோய் படுக்கையில் வாழ்க்கையை புரட்டி போட்டது. கணவனின் துணையுடன் தனது வாழ்வை கடந்து செல்லும் வள்ளியம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வராத நாட்களே இல்லை. தினமும் வள்ளியம்மாளின் அன்றாட கடமைகளை தனியாக நின்று மனைவிக்காகவே தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து வரும் மகாலிங்கம் என்பவரின் மனக்குமுறல்கள் ஏராளம். என்னை நம்பி வந்த வள்ளியம்மாள் வாத நோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில் வாழ்வாதார உதவிகள் ஏதுமின்றி தன்னால் முடிந்தவரை அவளை தானே அரவணைத்து பாசத்துடன் பராமரித்து வருவதாகவும் வேதனையுடன் தெரிவித்தார் மகாலிங்கம்.
வாதம் வாரம் தானே.
வாதம் வந்து.
இப்போ வாதம் வந்து நான் இங்கே ஆட்டோ புள்ளி அங்கே முடிஞ்சு வேலை 1000 வேலை அங்கே இங்கே கொண்டு தான் தெரிஞ்சேன்.
ஓ. ம்.
அப்போது அது சரியில்லை. அந்த ஒரு நரம்பு ஏதோ பாதிச்சுட்டு போல கிடக்குது.
இப்போ மருந்து எடுத்தோன்னு தான் இருக்கிறீங்களா? இல்லாட்டி எல்லாம் எடுத்து எல்லாம் விட்டாச்சு, எல்லாம் சரி.
இல்லை விட்டுட்டு மருந்து என்ன இந்த கொண்டு தெரியவே இல்லாது. நான் குளிக்க பார்க்குற போய் தண்ணியாக இருந்தால் நான் அங்கே கிணத்துல தான் அள்ளி வாங்கி இங்கே வச்சு தான் குளிக்க வாங்க.
ஆ.
எல்லாம் தெரியும் எனக்கு. இப்போ வேலைன்னா என்ன வேலை செய்யாது எனக்கு? எனக்கு எதுவும் சார்
அப்போ இவன் நெடுக இப்படி தான் இருக்கிறான், எல்லாத்துலேயும் இருக்கிற இதான் எல்லாம் அப்படியே.
இப்போ அப்படியே இருப்பான். ஓ,
நடக்க முடியாத நிலையில் வாழும் வள்ளியம்மாவின் நிலை அறிந்து சில காலங்களுக்கு முன்னர் தொண்டு நிறுவனம் ஒன்றினால் வழங்கப்பட்ட சக்கர நாற்காலியும் வள்ளியம்மாளை சுமந்து களைத்து விட்ட நிலையில் ஓய்வு பெற்று விட்டதால் தனது முதுமை காரணமாக வள்ளியம்மாவை தனது கரங்களால் தூக்கி சுமக்கும் அளவிற்கு உடலில் பலனில்லாத நிலையிலும் யாராவது நல்லுள்ளங்கள் ஒரு புதிய சக்கர நாற்காலியை வழங்கினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று கோரிக்கை ஒன்றை விடுத்தார் மகாலிங்கம்.
எந்த பேர் மகாலிங்கம். என்னுடைய மனுஷி நடக்க மாட்டாள். வண்டியில் ஒன்று வேண்டி தந்தால் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். குளிக்க பார்க்குறது பார்க்க எல்லாம் நான் தான் செய்வேன். அவள் அரைக்கரைக்கு நடக்கிறத பார்க்க எனக்கு பெரிய கஷ்டம் துன்பமாக தான் கிடக்கு. நானும் வேறு எனக்கும் ஒரு தொழில் ஒன்றும் இல்லை. வீட்டில் அவளை பார்த்து கொண்டு பேர பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்து கொண்டு வீட்டில் இருக்கிறேன். நான் சுற்றி
இப்போ அந்த வண்டியில் இருந்தால் இவன் இப்படி வண்டியில் இப்படி வெளியில் கூட்டி ஒன்று திரியலாமா இருப்பானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ வண்டி ஓ
அப்போ அந்த வண்டில் இப்போ பழுதா போனதால பாவிக்கிறேன் இல்லை.
ஓ அந்த பண்ணி என்னன்னா அந்த பக்கத்துக்கு அந்த இது இருந்தால் இருக்கிறேன் தானே.
இது எப்போ தந்ததா இந்த வண்டியில்? யாரும் தந்ததா இல்லை நீங்கள் வாங்கினதா?
இது ஒரு பாஸ்டர் தந்தவர்.
ஃபாதராக்கள்
ஓ, முந்திய விலையில் இருக்கார் பாஸ்டர்.
வந்து பார்த்துட்டு தந்தவையோ?
ஓ, பாஸ்டர் தான்.
எத்தனை வருஷம் இருக்கும்?
கட்டில் கட்டில் இப்போ அவர் தான் இப்போ ஒரு கொஞ்சம் அந்த ஒரு
எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் வச்சார்.
ஒரு வருஷம் விட்டா இப்படி பழுதா போனது.
அது பழுதானது செகண்ட் ஏற்கனவே கிடந்த.
ம் இந்த
ஓகே ஓகே. நாங்கள் எங்களோட இதே மூவி அமைப்போட இதை பற்றி கதைக்கிறோம்.
ஓ
இந்த இப்போ எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்த வீடியோ வைக்கிறோம், காட்டுவோம்.
ஓ ஓ ஓ
காட்டி எல்லாம் கதைச்சு உதவி செய்யணும். நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் இது வாங்கி தருவோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் பூரா கதைக்கிறோம் இதை பற்றி.
ஓ
மகாலிங்கத்தின் இந்த உதவி கோரிக்கை TKP வலைத்தளத்தின் மூலம் காணொலியாக்கப்பட்டு இதயபூமி நற்பணி மன்ற குழுமத்திற்கு தகவல் அனுப்பி வைக்கப்படவே விரைந்து உதவ முற்பட்டது இதயபூமி நற்பணி மன்ற குழுமம். உதவி கோரிய சில நாட்களுக்குள்ளே விரைந்து செயற்பட்ட எமது குழுமம் அவருக்கான விசேட அமைப்புகள் நிறைந்த புதிய சக்கர நாற்காலியை வழங்கி வைப்பதாக அவரது இல்லம் தேடிச் சென்றோம். ஏக்கம் நிறைந்த அவர்களது தேவை நிறைவேறவே மனம் பூரிப்படைந்த நிலையில் மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகம்?
நல்ல
தெரியுது? ஆரண்டு சேர தெரியுமா அம்மா? அப்படி சுகம் நல்லா கிளீனாக இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு உதவி திட்டம் ஒன்று கேட்டீங்க, ஞாபகம் இருக்கோ?
ஓ,
என்ன கேட்ட நீங்கள்?
நடக்க முடியாத ஆட்களுக்கு ஒரு வண்டி ஒன்று, வீச்சார் வண்டி கேட்டோம்.
அதை கொண்டிருக்கிறேன் நாங்கள் உங்களுக்கு தாரதுக்கு.
ரொம்ப நன்றி அதுக்காக.
வண்டியில் இருப்பமா இருக்கா? அப்போ என்ன சுத்து தான் அவரு. கொண்டு வாங்க, உங்களோட வண்டியில் வேறுதான்.
வந்து விட்டது வீல் சேர். புத்தா புதுசு. நீங்க சொன்னு நாம் ஒழுங்குபடுத்தி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோம். ஓகே தம்பி, அதே அதுக்கு இன்னொரு ஐட்டம் கிடக்கு, அதை நான் பார்த்துக்கிறேன். ஓகே, எப்படி இது எப்படிங்க புது மாடல் ஜாப்பா? ரைட். ஓ நோவில் கொழுவுப்பட்டது தான் அங்கே இருக்கு. ஓகே, இதை எடுத்து விடலாம். ஓ, இதை என்னென்னு போட்டுற பாத்துரா இங்கே இதில் முட்டுது சொல்றது அவ்வளோதானே. அவர் பூட்டிட்டா நீ பூட்ட இல்லை பக்கா. ரைட். அந்த அதை எங்க அதை எடுத்து கொழுவி இருக்கா காட்டுங்க. எப்படி கொழுவுறேன் கீழே என்ன கீழே லொக்கு அண்டை கொழுவி காட்டுங்க. ஓகே தானே? கொமௌண்ட் யூஸ் பண்ணுறேன்னா கொழுவி போட்டு யூஸ் பண்ணுங்க. எடுத்து போட்டு இதை வச்சு லொக் பண்ணி விட்டீங்களா சரி, சும்மா வச்சு விட்டா சரி. எப்படி
பல நாட்களாக கைகளை தரையில் ஊன்றி வேதனையுடன் நாட்களை கழித்த வள்ளியம்மாவிற்கு புதிய சக்கர நாற்காலி புதியதொரு வழியையும் உத்வேகத்தையும் கொடுத்ததை அவர் பார்வை உணர்த்தியது.
ஐயா, என்ன மகிழ்ச்சியா?
நடக்காம கிடந்த எங்களுக்கு ஒரு டீச்சர் வண்டியிலும் தந்து உதவி செய்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது வந்து லண்டன்ல இருக்கிற இதயபூமி நட்பணி மன்றத்தில் மெம்பராக இருக்கிற சிவா என்று சொல்லி ஒரு சிவா அவர் தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இவருக்குரிய இந்த உதவி திட்டத்தை ஒழுங்குபடுத்தினார்.
சிவா அவர் தான் உதவி செஞ்சார்.
இந்த சக்கர நாற்காலியை உடனடியாக வழங்க முன்வந்து பணிகளில் உறைந்து உதிரத்தை வியர்வையாக்கி உழைக்கும் பணத்தை உதவி என்று கேட்டவருக்கு உடனடியாக உதவ எண்ணி எமது குழுமத்தினூடாக 115 பவுன்ஸ் உதவிய பிரித்தானியாவில் வசிக்கும் நல்லுள்ளம் சிவா அவர்களுக்கு மனம் நிறைந்து நன்றி தெரிவித்து நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனையும் செய்து கொண்டனர்.
லண்டனில் வசிக்கும் சிவா என்பவருக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதே நற்பணி மன்றத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதயபூமி நற்பணி மன்றத்துக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த வீல்சேரை லண்டன்ல இருக்கிறதான அந்த சிவா என்கிறதான அந்த நபருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் அறிந்த நாள் தொடக்கம் ஒரு 6-7 வருடங்கள்ட்டு இந்த அம்மாவை நான் பார்க்குறவன்னு இப்படியே தான் இருக்கிறாங்க, நடக்க முடியாத சூழ்நிலை. ஆனால் இந்நாட்களில் இந்த அம்மாவுக்கு இந்த உதவி செய்ததற்காக உங்களுக்கு நாங்கள் மனப்பூர்வமாக நன்றி செலுத்துகிறோம். உண்மையாலுமே இது உங்களுக்கு ஒரு பெரிய உதவி. இதில் அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதை மாத்திரமல்ல நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். மனதார உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த இதய பூமி நட்பணி மன்றத்துக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
தனது உதவியை நிறைவேற்றிய குழுமத்தினரிடம் தனது படுக்கையறையை வந்து பார்க்குமாறு கேட்க உள்ளே சென்ற எமக்கு பேரதிர்ச்சி. வயலுக்கு பாவிக்கப்பட்ட உரத்தின் பைகளை கட்டில் மேல் விரிக்கப்பட்டே அவருக்கான படுக்கை அமைக்கப்பட்டது. நீண்ட நாட்களாக படுக்கையில் இருந்த வள்ளியம்மாவிற்கு படுக்கை புண் ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இதுவரையும் யாரிடமும் பெரிதாக பேசாத வள்ளியம்மாவின் குரல் எமது குழும உறுப்பினரை நோக்கி உரிமையுடன் தனக்கு ஒரு மெத்தை தேவை என கேட்க
மெத்தையா?
மீண்டும் ஒரு கணம் உள்ளம் கனத்தது. உதவிக்கரங்களை யாராவது தருவார்கள் என்று ஏங்கியபடி வாழும் இவர்களின் ஏக்கம் தீருமா?
கட்டில் ஓகேண்ணா, மெத்தான் பிரச்சனை. ஓகே, நாங்கள் செய்தோம். அது அது என்னென்னு உங்களுக்கு தான் தெரியும் கூட இருக்கிறவங்க. இப்போ மெத்தையில் ரெண்டாள் அது புது மெத்தை அப்படியே அதை கை பழுதா போடுவோம். இந்த செச்சரில் வச்சா நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வாங்கி தந்துக்கிறாங்க. நார்மலாக வாண்டே இல்லை. இது சந்தோஷம் தானே இது? ஆ, வேற உருட்டி கொண்டு படங்களில் கூட்டி கொண்டு போகாட்டி எங்களுக்கு சொல்லுங்க, வருவோம். சரியா? சரி, அப்போ நாங்கள் நன்றி எல்லாருக்கும். நன்றி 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 நன்றி. ஓகே, நாங்கள் போட்டு வாரோம். உங்களுக்கு மெத்தை வாங்கி தரோம். மெத்தை நான் வாங்கி தரோம் உங்களுக்கு. அந்த இடமெல்லாம் நீட் பண்ணுங்க. அது சரியான இதாக கிடக்கு, எல்லாம் நீட் பண்ணி வடிவா பாருங்க. என்ன வேணாலும் செய்கிறோம், பிரச்சனை இல்லை. போட்டு வாரோம். ம், அப்போ போகட்டும். ஓகே.